குடியுரிமை திருத்த சட்டத்தை பேசினா அதுலயும் அதை பத்தி பேசுறீங்க. இஸ்லாமியர்கள் பேர் அதுல இல்லைங்கிறீங்க. இஸ்லாமியர் பேர்கள் ஏன் இல்லை? நம்மளை சுத்தி இருக்கிற ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஏறத்தாழ 60 கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற 60 கோடி மக்களுக்கு இந்தியாவை திறந்து விட்டா இந்தியன் எங்க போறது? நமக்கு ஒண்ணுமே இல்லை. இஸ்லாமிய நாடுகளுக்கு 54 கண்ட்ரி இருக்கு உலகத்துல. இந்தியாவுக்கு யார் இருக்கா? ஒருத்தருமே கிடையாது. நம்ம கடல்ல தான் விழுகணும். அப்ப எல்லாத்தையுமே ஒரு திட்டமிட்டு ஏற்கனவே வந்தவங்க இதோட போதும், இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னு இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. சுற்றி இருக்கிற நாடுகள் பெரும்பான்மை நாடுகள், மத அடிப்படையில செயல்படுகிற நாடுகள். அந்த நாட்டு மக்களுக்கு பாதிப்பு வர தேவையில்லையே, அவங்க ஏன் இங்க வரணும்? அவங்களுக்கு ஒரு துயரம் ஏற்பட வழி இல்லையே, அவங்க ஏன் இங்க வரணும்? அவங்க அகதியில வர வேண்டிய நிலையே இல்லையே, அவங்களுக்கு ஏன் நம்ம குடியுரிமை திருத்தத்துல வாய்ப்பு கொடுக்கணும்? இதுதான் இந்தியாவோட நிலைப்பாடு. இதை கூட எல்லாம் மத ரீதியா தான் நீங்க பாத்தீங்க. அவர் அப்படி சொல்லல. இன்னைக்கும் பங்களாதேஷ்ல பார்டர்ல இருக்க 8 மாவட்டத்துல போன ஆண்டு நடந்த தேர்தல், போன பார்லிமெண்ட் தேர்தலை விட இந்த தேர்தல்ல 300 மடங்கு ஜனத்தொகை கூடுது சார். 300% எப்படி சார் கூடுது? அதே பக்கத்து மாவட்டத்தில் 30% கூடியிருக்கு. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் பிரதமர் சொல்றாங்க. அப்ப அந்த நாட்டின் வளங்கள், இந்திய நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட வேண்டுமா, சீரழிக்கப்பட வேண்டுமா? அதுக்கு தான் அவர் சொல்றாரு, மக்களை ஜாக்கிரதை இருக்க சொல்றாரு. மோடி அவர்கள் 15 லட்சம் ரூபாய் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குல செலுத்துவோம்னு சொன்னாருன்னு சொல்லி இந்தியா பூரா பேசலையா? டாப் ராகுல் காந்தியிலிருந்து காங்கிரஸ் தொண்டர் வரைக்கும், திமுக ஸ்டாலின்ல இருந்து திமுக தொண்டர் வரைக்கும் பேசலையா? எங்கேயாவது ஒரு வீடியோ நீங்க காட்டுங்க, நான் அரசியலை விட்டு ஒதுங்கிடுறேன். பேசாம கொடுக்கறதானங்க வழக்கம். அவர் பேசல, நீங்க பேசினான்னு ஒரு வீடியோ காட்டுங்க, நான் சொன்ன விளக்கம் அதுல சரியா இருக்கான்னு பாருங்க. அப்படித்தான் இதையும் சொல்லுவாங்க. அவங்களுக்கு பொய் சொல்றதும் பொய்யான அவதூறு பரப்புறதும் புதிது கிடையாது, வழக்கம். அவருடைய அந்த வெற்றி பிம்பம், அந்த மோடிங்கிற ஒரு ஒரு பெரிய மகானுவாவை பத்தி, அவரை பத்தி பேசக்கூட உங்களுக்கு யாருக்கும் பயமா இருக்கு. ஏதாவது அவதூறு தான் பரப்பணும். அவரை நேர சந்திக்க முடியல, இப்படி துரோக செயல தான் ஈடுபடணும். அதனாலதான் அவங்க இப்படி ஈடுபடுறாங்க. எல்லா வளங்களையும் நாங்கள் பிடுங்கி கொடுப்போம் என்று சொன்னால் யாருடைய வளங்கள், யாருடைய நிதி ஆதாரம், யாருடைய சொத்துக்கள்? அசையா சொத்துக்களா, அசையும் சொத்துக்களா, தங்கமா வெள்ளியா? எங்க பிரதமர் கேட்ட மாதிரி மதிப்பிட முடியாத தங்க தாலியா? எதை சொல்றீங்க நீங்க? அதை சொல்ல வேண்டாமா? அப்ப ஒட்டுமொத்த மக்களை ஏமாத்துறீங்களா? எல்லாம் அவங்க ஆட்சிக்கு வந்தா எல்லா சொத்து நமக்கு வந்துடும், வீடு இல்லாதவனுக்கு கார வீடு வந்துடும், சைக்கிள் இல்லாதவனுக்கு கார் வந்துடும், அப்படி நீங்க பொய் சொல்லி பாக்குறீங்களா? எதை சொல்றீங்க? வளங்கள்ல நீங்க சொல்ல வேண்டாமா?
சார், அதற்கு விளக்கம் கொடுத்திருக்காரு சார்.
அதைத்தான் நாங்க கண்டிக்கிறோம்.
ராகுல் காந்தி வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. 16 லட்சம் கோடி ரூபாய் வந்து பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்திருக்கிறத நாங்க வந்து புடுங்கி 90% மக்களுக்கு நாங்க பிரிச்சு கொடுப்போம் தானே அவர் சொல்லியிருக்கதா சொல்றாரு. அவர் இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு.
அதை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு.
நேற்றைக்கு அந்த விளக்கம் கொடுக்கல, இன்னைக்கு கொடுத்திருக்கிறாரு. 16 லட்சம் கோடி தள்ளுபடி ஆனதுன்னு அவர் சொல்றதே மாபெரும் முட்டாள்தனம், தவறு.
ரிசர்வ் வங்கி சட்டப்படி எந்த வங்கியும் ஒரு தனியார் செலுத்த முடியாத கடனை தள்ளுபடி என்ற அந்த ஒரு வகையே இங்கே கிடையாது, ஒரு சிஸ்டமே கிடையாது. வரக்கூடிய ரெகுலர் கடனிலிருந்து இது வரா கடனாக மாறுகிறது. இந்த வரா கடனை எடுத்து தனியாக வைப்பது வங்கி நடைமுறையில் வழக்கம். அது இப்பொழுதல்ல, வங்கி உருவான காலத்திலிருந்து இருக்கிறது. அந்த வரா கடனுக்காக அந்த நிறுவனத்துடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கும், அவர்கள் மீது வழக்கு நடைபெறும். மிகப்பெரிய தவறு, மணி லாண்டரிங் மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் செய்ததாக சொல்கிறார்களே, அது மாதிரி செய்து தப்பிக்க நினைத்தால் அவர்கள் மீது சிபிஐ வழக்கு போகும், இடி வழக்கு போகும். இது வழக்கமான ஒன்று, தள்ளுபடின்னு எங்கேயுமே கிடையாது. அப்படி இவர் எந்த நிறுவனத்தை, எந்த கடன் பெற்ற நிறுவனத்தை சொல்லுகிறாரோ அதையெல்லாம் தயவு செய்து பத்திரிகையாளர்கள் ஒரு பட்டியலிட்டு பார்த்தீர்களே என்றால் நன்றாக தெரியும். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தான் இவர் குறிப்பிடுகிற நிறுவனங்கள் எல்லாமே அதிகமாக வங்கியிலே கடன் பெற்றிருக்கிறது. போன் பேங்கிங் சொல்லுவாங்க அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள். போன் பண்ணா கடன் கொடுக்கணும். இன்னைக்கு முடியுமா? நீங்க செஞ்சு பாருங்க. எவ்வளவு பெரிய ஆளை வச்சு கூட நீங்க போன் பண்ணி பாருங்க ஒரு பேங்க் மேனேஜருக்கு. ஆனா அன்னைக்கு போன் பண்ணா போதும், சின்ன துண்டு சீட்டு விட்டு கொடுத்து விட்டா போதும். அப்படிப்பட்ட காலம் இது இல்ல. ராகுல் காந்தி சொல்வது முற்றிலும் தவறான ஒண்ணு. அவங்க முதல்ல சொன்னது தப்பா சொல்லிட்டாங்கிறதுக்காக இப்ப புதிய குறுக்குச்சால் விமர்சனத்தை ஒரு பதிலை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சார், ராஜஸ்தான்ல அவர் பேசுற பேச்சுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான இந்த விஷயம்லாம் அவதூறு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரவுது. ராஜஸ்தான்ல அவர் சரியா என்ன சார் பேசினாரு? அதாவது அதிக குழந்தை பெற்றெடுப்பவர்களுக்கு வந்து இந்த சொத்துக்கள் வந்து தரப்படும் அப்படின்னு பேசினாரு. அவர் யாரை குறிக்கிறாரு, யாரை சொல்றாரு?
ஊடுருவக்காரர்கள்னு யாரை குறிப்பிடுறாங்க?
ஊடலூருக்கார இப்ப திருப்பூர்ல 15 பங்களாதேஷ்காரங்களை கைது பண்றாங்க. அவர் யாரு? இன்னைக்கு கூட பாருங்க, அகதிகளே வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கு இன்னைக்கு லண்டன்ல முடிவு பண்ணி நேற்று பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. ஏறத்தாழ 63,000 அகதிகளை ருவாண்டாவுக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாடும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல திட்டமிடுகிறாங்க. நேற்று இலங்கை பார்லிமெண்ட்ல பாஸ் ஆயிருக்கு. பல ஆண்டுகளாக கிடப்பில் இருந்தது. இன்னைக்கு நம்ம நாட்டுக்குள்ள யார் வர்றா போறான்னு தெரியல. குடியுரிமை திருத்த சட்டத்தை பேசுனா அதுலயும் அதை பத்தி பேசுறீங்க. இஸ்லாமியர்கள் பேர் அதுல இல்லைங்கிறீங்க. இஸ்லாமியர் பேர்கள் ஏன் இல்லை? நம்மளை சுத்தி இருக்கிற ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஏறத்தாழ 60 கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற 60 கோடி மக்களுக்கு இந்தியாவை திறந்து விட்டா இந்தியன் எங்க போறது? நமக்கு ஒண்ணுமே இல்லை. இஸ்லாமிய நாடுகளுக்கு 54 கண்ட்ரி இருக்கு உலகத்துல. இந்தியாவுக்கு யார் இருக்கா? ஒருத்தருமே கிடையாது. நம்ம கடல்ல தான் விழுகணும். அப்ப எல்லாத்தையுமே ஒரு திட்டமிட்டு ஏற்கனவே வந்தவங்க இதோட போதும், இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னு இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. சுற்றி இருக்கிற நாடுகள் பெரும்பான்மை நாடுகள், மத அடிப்படையில செயல்படுகிற நாடுகள். அந்த நாட்டு மக்களுக்கு பாதிப்பு வர தேவையில்லையே, அவங்க ஏன் இங்க வரணும்?
அவங்களுக்கு ஒரு துயரம் ஏற்பட வழி இல்லையே, அவங்க ஏன் இங்க வரணும்? அவங்க அகதியில வர வேண்டிய நிலையே இல்லையே, அவங்களுக்கே நம்ம குடியுரிமை திருத்தத்துல வாய்ப்பு கொடுக்கணும். இதுதான் இந்தியாவோட நிலைப்பாடு. இதை கூட எல்லாம் மத ரீதியா தான் நீங்க பாத்தீங்க. அவர் அப்படி சொல்லல. இன்னைக்கும் பங்களாதேஷ்ல பார்டர்ல இருக்க 8 மாவட்டத்துல போன ஆண்டு நடந்த தேர்தல், போன பார்லிமெண்ட் தேர்தலை விட இந்த தேர்தல்ல 300 மடங்கு ஜனத்தொகை கூடுது சார். 300% எப்படி சார் கூடுது? அதே பக்கத்து மாவட்டத்துல 30% கூடியிருக்கு. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் பிரதமர் சொல்றாங்க. அப்ப அந்த நாட்டின் வளங்கள், இந்திய நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட வேண்டுமா, சீரழிக்கப்பட வேண்டுமா? அதுக்கு தான் அவர் சொல்றாரு, மக்களை ஜாக்கிரதை இருக்க சொல்றாரு.
சார், இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க வந்து கடன் எதுவுமே தள்ளுபடி பண்ணல அப்படின்னு. ஆனா மத்திய அரசு சார்பா பார்லிமெண்ட்ல ஆகஸ்ட் 8ஆம் தேதி சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் படி 14,56,000 கோடி ரூபாய் இது வரைக்கும் வந்து பேட் லோன்ஸ்னு தள்ளுபடி ரிட்டர்ன் ஆஃப் பண்ணியிருக்கு. அதுல 7 லட்சம் கோடி வரை பெரிய நிறுவனங்கள் பேர் தான் இருக்குன்னு பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ண டேட்டா சொல்லுது.
நான் மறுபடியும் சொல்றேன், அது தள்ளுபடி கிடையாது. வரா கடன் என்று ஒதுக்கி வைத்து தனி ரெக்கார்டு இருக்கும். இப்ப விஜய் மல்லையா ஓடிட்டார் சார், அவருடைய சொத்துக்கள் இங்க பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, சொத்துக்கள் ஏலம் போகுது. இன்னும் சொல்ல போனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய முயற்சியால் ஒரு நிறுவனம் முடங்கி போகாம அதே போன்று நடத்துகிற மற்றொரு நிறுவனம் முதலாளியிடம் அந்த நிறுவனம் ஒப்படைக்கப்பட்டு வங்கிக்கு கடன் வசூல் பண்ணப்பட்டிருக்கு. எதையுமே இங்க தள்ளுபடிக்கிறதே கிடையாது. தவறான புரிதல். நன்றி சார், வணக்கம். அப்புறம் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழகத்துல அது குறிப்பா சென்னையில மிகப்பெரிய ஒரு அநீதி. முதல் நாள் வந்து 67%, ரெண்டாவது நாள் 57%, 54%, 13% வித்தியாசம் எப்படி வந்துச்சு? நாங்க தேர்தல் அதிகாரிகிட்ட கேட்டா அவங்களுக்கே விழி பிதுங்கி நிக்கிறாங்க, பதில் சொல்ல தெரியல. கேட்டா நாங்க ஒரு ப்ரொஜெக்ஷன்ல போட்டோம், மாலை வரைக்கும் வந்துட்டே இருந்தது, இப்படித்தான் வரும்னு நினைச்சோம் அப்படிலாம் பதில் சொல்றாங்க. வாக்காளர் பட்டியல பேர் இல்லைங்கிறது ஒரு கேலிக்கூத்து. ஏன்னா என் பேர் வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னா நான் வருத்தப்படக்கூடாது. ஆனா என் பேரு ஜனவரி மாசம் வெளியிட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கு. கார்பரேஷன் தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன், 2020 சட்டமன்ற தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன். அப்ப நான் என்ன பண்றேன், தைரியமா இருக்கேன். 3 தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் இருக்கு, நான் போய் ஓட்டு போறேன். நேரம் என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டையை பாக்கெட்ல வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் ஓட்டு போட்டா இப்ப இல்லை. அப்புறம் இன்னொரு இடத்துல நான் போறேன், என்னுடைய சகோதரிக்கு இல்லை. இன்னொரு இடத்துல மனைவிக்கு இருக்கு, கணவருக்கு இல்லை. இன்னொரு இடத்துல பிள்ளைங்களுக்கு இருக்கு, அப்பா அம்மாவுக்கு இல்லை. என்ன வேடிக்கை! எல்லாத்துலயும் டிலீட்டட் டிலீட்டட்னு முத்திரை மட்டும் குத்தி வாக்காளர் பட்டியல் வச்சிருக்கேன். இது டிலீட்டட்னா யார் கொடுக்கணும்? ஓட்டு போடுறவங்க நான் இந்த இடத்த விட்டு போறேன், படிவை 8 ஃபில் பண்றேன், ஏதோ ஒண்ணு அவர் ஃபில் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு. நான் கேட்கிறேன், நான் பதிவு பண்றேன், நான் இங்க வாக்களிக்க விரும்பவில்லை, நான் வேற ஒரு பூத்துல வாக்களிக்க போறேன், அங்க நான் பதிஞ்சு வைக்கிறேன்னு. எந்த கோரிக்கையுமே வராம எல்லா வாக்காளரையும் டிலீட்டட் டிலீட்டட் நீங்க எப்படி சார் பதிய முடியும்?
மிகப்பெரிய அநீதி. நாங்கள் இந்த கணக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். எடுத்து முடிச்ச பிறகு அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு மீண்டும் போய் அதிகாரிகளை சந்திப்போம். தேவைப்பட்டால் சட்டத்தின் உதவியை நாடுவோம்.
சார், இது தொடர்பா அவங்கள்ட்ட கேட்க போகும்போது நீங்க அப்பப்போ செக் பண்ணிக்கணும், நீங்க செக் பண்ணாத நாங்க வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம், இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம், நீங்க அப்பப்போ செக் பண்ணிக்கணுங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க சார்.
சரியான கேள்வி, சரியான கேள்வி. ஒவ்வொருவரும் வீடு மாறி வீடு மாறி போனாங்கன்னா அப்பப்ப செக் பண்ணணும். நான் என் வீட்டில் 11 வருஷமா இருக்கேன். 11 வருஷமா இந்த தேர்தலுக்காக ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட பட்டியல்ல என் பேர் இருக்கு. அதுக்கு முன்னாடி 3 தேர்தல்ல இருக்கு. சட்டமன்ற தேர்தல், கார்பரேஷன் தேர்தல்ல இருக்கு. அப்ப 3 தேர்தல கண்டினியூவா இருக்கு. நான் அதே வீட்டுல குடியிருக்கிறேன், வேற எங்கேயும் போல. அங்கதான் என்னுடைய ரேஷன் கார்டு இருக்கு, பால் கார்டு இருக்கு, இபி கார்டு இருக்கு, வீட்டு சொத்து வரி கட்டுறேன். அப்ப வாக்களிக்கிற உரிமை மட்டும் எப்படி பறிபோகும்? அது யார் அந்த வேலையை செய்யறா? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! இப்படி ஒரு கேள்வி அதிகாரி கேட்கிறது மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது. அவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் வரப்போது பாருங்க.
யாரோட தலையீட்டுல பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா சார் இந்த மாதிரி நீக்கிறது?
இருக்கலாம். இந்த அம்மா மேட்லி ரோட்ல போய் சண்டை போட்டாங்க. ஏறத்தாழ 600 ஓட்டு 2 பூத்துல காலி. 600 ஓட்டு, 600 ஓட்டுல எல்லாமே பிஜேபிக்கு அந்த பகுதியில அந்த பூத்துல கடந்த தேர்தலில் அதிக வாக்கு பெற்றோம். இவங்க வெற்றி பெற்ற வார்டு சென்னையில 200 வார்டுல வெற்றி பெற்ற வார்டு பாஜக அங்க போச்சு. அதுக்கு நாங்க என்ன பண்றது? கம்ப்ளைண்ட் தான் பண்ணோம். எல்லாம் 6 மணிக்கு கதவை மூடிட்டாங்க, போலீஸ் வர சொன்னாங்க. நாங்க உடனே கம்ப்ளைண்ட் லெட்டரை கொடுத்துருக்கோம். அவ்வளவுதான் பண்ண முடியும். எப்படி 600 ஓட்டு ஒரு 2 பூத்துல போங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க. இது யாருடைய அநியாயம்? இது திட்டமிட்ட சதி இதுல இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். பொதுவாகவே எல்லா இடத்துலையும் ஒரே பேச்சு, மோடி தான் மீண்டும் பிரதமராக வர்றாரு. அதுல எவ்வளவுன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து. 400 இடத்துல வருவார். நேற்றைக்கு ஒரு 40 ஆண்டு காலமாக இந்த தேர்தல் முடிவுகளை அலசி ஆராயக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் 330 முதல் 350 இடத்துல வெற்றி பெறுவார். சில பேர் 300 இடங்களில் வெற்றி பெறுவார்கள். சிலர் வந்து 250லிருந்து 280 வரைக்கும் வெற்றி பெறுவாங்க. ஆனால் அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. வித்தியாசம் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்படி இந்த I.N.D.I கூட்டணி என்ன முயற்சி செய்தாலும் எவ்வளவு அவதூறுகள் பரப்பினாலும் மீண்டும் மோடி அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு, ஒரு அவதூறை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பிரச்சனையை எழுப்பி குறிப்பிட்ட ஒரு மிகப்பெரிய சமுதாயத்திற்கு எதிராக பாரத பிரதமர் பேசுகிறார், வெறுப்பு பேச்சை பேசுகிறார் என்று புதிதாக ஒரு கற்பனையிலே ஒரு குற்றச்சாட்டை பதிவிடுகிறார்கள். அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை என்ற அடிப்படையிலே இப்பொழுது சந்திக்கிறோம். பொதுவாகவே காங்கிரஸ் கட்சி அல்லது இங்கே இருக்கிற திமுக அல்லது இங்கே இருக்கிற அண்ணா திமுக அனைத்து கட்சியுமே வழக்கமாக சிறுபான்மையினருக்கு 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 3 தடவை சொல்ல சொன்னால் இதைத்தான் சொல்லுவாங்க, நாங்கள் சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்கள். திரும்பி திரும்பி சொல்லுவாங்க. யார் கேட்டாங்களோ கேட்கலையோ, அல்லது நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலையோ, இதை சொல்லுவாங்க, நாங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலரன் நாங்கள் தான். அப்போ பெரும்பான்மையினருக்கு யாருன்னு அவங்கள கேட்டால் அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. இப்படி இந்த அரசியல் கட்சிகள் சிறுபான்மையின மக்களை ஒரு ஓட்டு வங்கி அரசியலாக பார்த்து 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 பழகி அவர்களை மழுங்கடிக்க செய்கிறார்கள். அவருடைய தொடர் தான் இப்ப மோடி அவர்கள் பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் செய்து விட்டார் என்று பேசுகிறார். தமிழ்நாட்டில் வெறுப்பு பிரச்சாரங்கிறது இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு ஒரு கை வந்த கலை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்றைக்கும் இன்னும் முழுமையா அதனுடைய உணர்வுகள் அவர்களுக்கு இன்னும் புலப்படலை. 500 ஆண்டுகால பிரச்சனை தீர்ந்து ராமர் கோயில் திறந்தா ராமர் எங்கள் எதிரி, அவர்தான் எங்கள் முதல் எதிரின்னு இங்க இருக்கிற எம்பி சொல்றாரு, நீலகிரியில போட்டியிடுறாரு. இங்க இருக்கிற எல்லா திமுக தலைவர்களும் தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், இந்து ஆன்மீக பழக்க வழக்கங்களை கேலி கிண்டல் செய்கிற தலைவர்களாக இங்கே இருக்கிறார்கள். சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், கட்டுப்படுத்தணும் இல்லை, மலேரியா, கொரோனா போன்றவற்றையெல்லாம் ஒழிக்கணுங்கிற மாதிரி இதை ஒழிக்க வேண்டாம், அழிக்கணும்னு பேசுகிற உதயநிதி இங்கே தான் இருக்காரு. அவருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலேருந்து எல்லா நீதிமன்றமும் ஓங்கி தலையில கொட்டியிருக்கு. இப்படி வெறுப்பு பேச்சை மட்டுமே பேசக்கூடிய தலைவர்கள். திருமாவளவன் கோபுரங்களை எல்லாம் பார்த்தா ஆபாசமா தெரியுதுன்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் இங்க இருக்கிற 8 கோடி இந்து மக்களுக்கு வெறுப்புணர்வை ஏற்பட்டிருக்காதா? வெறுப்பு பேச்சு இல்லையா? எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லுவேன், ஆனா இந்து மக்கள் கொண்டாடுகிற பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்தை சொல்ல மாட்டேன்னு சொல்ற ஸ்டாலின் அவருடைய நிலைப்பாடு இந்து மக்களுக்கான வெறுப்பை காட்டவில்லையா? இவங்க இதை பத்தி பேசுற எந்த இடத்துலையும் பாரத பிரதமர் இஸ்லாமியங்கிற வார்த்தையை சொல்லல. காங்கிரஸோட பழக்க வழக்கம் ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய பழக்க வழக்கம் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பேசியது உள்பட சுட்டிக்காட்டி இந்த நாட்டினுடைய வளங்கள் இவர்களுக்கெல்லாம் சென்று சேர வேண்டும், முதலிலே பழங்குடியின மக்களுக்கு, எஸ்சிக்களுக்கு, ஓபிசிக்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த பாரா சிறுபான்மையினருக்கு செல்ல வேண்டும், முக்கியமாக இஸ்லாமியர்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவங்க தான் சொன்னாங்க. பாரத பிரதமர் எந்த இடத்துலையும் இஸ்லாமியர் சொல்ல ஊடுருவல்காரர்கள், பங்களாதேஷ்ல வந்தவங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் பர்மால இருந்து வந்தவங்க, மியான்மர்ல இருந்து வந்தவங்க, இவங்களெல்லாம் அவர் சொல்லியிருக்கலாம். எந்த இடத்துலையும் அவர் இஸ்லாமியர்னு சொல்லலை. ராகுல் காந்தி என்ன செய்யறாரு? ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வளங்கள், பினான்சியல், இன்ஸ்டிடியூஷனல், அதாவது நிதி ஆதாரம், தொழில் ஆதாரம், எல்லா வளங்களையும் பிரித்து கொடுப்போம். 90% மக்களுக்கு அதே மாதிரி மக்களுக்கு பிரித்து கொடுப்போம். பழங்குடி மக்கள், எஸ்சி மக்கள், சிறுபான்மையினர் மக்கள் பிரித்து கொடுப்போம்னா எதை பிரித்து கொடுப்போங்கிறாரு? இந்த வளங்கள்லாம் எதை குறிப்பிடுது? இந்த வளங்கள்லாம் ஒட்டு மொத்தமா இங்க டிவிஎஸ் கம்பெனி இருக்கு, சொத்தெல்லாம் பிடுங்கி 1 லட்சம் பேர் கொடுப்போமா? இல்லை இந்த மண்டபம் நடத்துறாரு அண்ணாச்சி ஒருத்தர் நடத்துறாரு, இவர் சொத்தெல்லாம் பிடுங்கி உனக்கே மண்டபம் எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்தையும் கொடுப்போமா?
இல்லை இவர் ஒரு தொழில் பண்றாரு, அந்த கடையை பிடிங்க எல்லாருக்கும் கொடுப்போமா? இல்லை ஒருத்தவங்க சிறுக சிறுக சேர்த்து ஒரு 50 பவுன் நகை வச்சிருக்காங்க, உனக்கு ஒரு பவுன் நகை தான் தேவை, எதுக்கு 50 பவுன் நகை வேணும்னு சொல்லி 49 நகையை வாங்கி பிரித்து கொடுப்போமா? எதை சொல்றீங்க? எதை சொல்லி நாட்டு மக்களுக்கு ஏமாத்துறீங்க? நாட்டு மக்களை முட்டாளாக்குறீங்க? இப்படிப்பட்டி சொல்லக்கூடியவர்களை நீங்கள் எச்சரிக்கையாக பாருங்கள். ஏன்னா அவர் தெளிவாக சொல்லலை, எதை சொல்றாங்கிறத காங்கிரஸ் கட்சி சொல்லலை. மன்மோகன் சிங் சொன்ன பிறகு கூட காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்தில் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையில பாரத பிரதமர் சொல்றார், எச்சரிக்கையாக இருங்கள். எல்லாமே எல்லா தனியார் சொத்துக்களையும் சரி, இவங்க வளங்கள்லாம் யார் வளங்கள்? அரசாங்கத்தினுடைய சொத்துக்களா? அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை நம்ம அரசாங்கத்தை சொத்தை கச்சத்தீவை தூக்கி இலங்கைக்கு கொடுத்தாங்களே, அந்த மாதிரி எதுவும் கொடுக்க போறீங்களா? இல்ல அரசாங்கத்தினுடைய வளங்கள் என்ன அரசாங்கத்துடைய கஜானாவை காலி பண்ண போறீங்களா? அந்நிய செலாவணி கையிருப்பை காலி பண்ண போறீங்களா? ரிசர்வ் பேங்க் சொத்து பணத்தெல்லாம் பிடுங்கி எல்லாரும் கொடுக்க போறீங்களா? என்ன பேச்சு பேசுறீங்க? ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் இதைத்தான் பேசியிருக்கிறாங்க. தெலுங்கானா தேர்தல் அறிக்கையில இருக்கு. இதைத்தான் பிரதமர் சுட்டி காட்டினார், எச்சரிக்கையாக இருங்கள், இவர்கள் மனிதர்களே அல்ல, எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் ஓட்டு வங்கி அரசியலுக்குன்னு பாரத பிரதமர் சொல்லி இருக்கிறார். அது ஒரு வெறுப்பு பேச்சு என்று சொல்லி அவதூறு பரப்பி முன்னே நான் சொன்ன வெற்றியை எல்லாம் கெடுக்க முடியுமா? இங்கே வெற்றிக்கான வழியே இல்லை. மம்தா பானர்ஜிக்கு சம்பந்தம் இல்லை இண்டி கூட்டணிக்கு, பினராயி விஜயனுக்கு இண்டி கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லை, டெல்லி கெஜ்ரிவாலுக்கு இண்டி கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லை. இப்படி சம்பந்தம் இல்லாமல் இருப்பவர்களெல்லாம் நாங்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டை காக்கப் போகிறோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்ற பார்த்தார்கள், முடியவில்லை. தோல்வி உறுதியாகிறது. பாரத பிரதமர் மோடி மூன்றாம் முறை பிரதமராக பதவியேற்கிற நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது. அந்த நிலை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்ற கெட்ட எண்ணத்தில் இது போன்ற அவதூறு பிரச்சாரங்களை செய்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.